ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்தில் நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை இடத்தில் சேர்த்து கொள்ளுவேன். அல்லேலூயா. வாசஸ்தலங்கள் போடப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை ஆங்கில பதத்தில் ரொம்ப அழகா இருக்கு. மேன்ஷன்ஸ் அப்படின்னு பயன்படுத்தப்பட்டிருக்கு. மேன்ஷன்ஸ் என்றால் மாளிகைகள் என்று அர்த்தமாகும். அல்லேலூயா. இந்த உலகத்தில் உங்களுக்கு சொந்த வீடு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மாளிகையை ஏசப்பா கட்டி கொண்டிருக்கிறார். அங்கே போய் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சார், இது நிரந்தரமான உலகம் இல்லை சார். கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்கள், ஞாபகப்படுத்திடுங்க, கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம். ஐயா, நீங்கள் யாராக வேணா இருக்கலாம், கொஞ்சம் சொல்லிடுங்க, கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம். அது 50ஓ 60ஓ 70ஓ, பலத்தின் மிகுந்தனால் 80 வருஷம், அதுக்கு மேலே போனஸ் தான். ஆமாம் ஆமாம், 80 90லாம் போனஸ். கர்த்தர் நல்லவர், ஸ்தோத்திரம். நிரந்தரமான உலகம் அல்ல, கொஞ்ச நாள் இருக்க போகிறோம். நமக்காக ஒரு நிரந்தரமான ஒரு ஸ்தலத்தை, வீட்டை இரட்சகர் கட்டி கொண்டிருக்கிறார். அங்கே ஒரு நாள் போக போகிறோம். அல்லேலூயா.